வணக்கம், இது தமிழம் மலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பேச இருக்கின்ற தலைப்பு நாம் தமிழர் கட்சியின் மீது தொடர்ச்சியாக வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகள். குறிப்பாக தேர்தல் காலங்களில் கட்சியினுடைய பிற கட்சிகளிலிருந்து நாம் தமிழர் கட்சியின் மீதும் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மீதும் குற்றச்சாட்டுகள் வரும். ஒரு அதை செஞ்சிட்டாரு, அவர் அங்கே கொள்ளையடிச்சிட்டாரு, கோடி கோடியாக அங்கேருந்து காசு வருது அப்படின்னு எல்லாம் வந்து பல குற்றச்சாட்டுகள் தேர்தல் காலகட்டத்தில் கட்சியினுடைய புற அழுத்தங்கள் என்று சொல்லக்கூடிய மாற்றுக் கட்சியிலிருந்து வருவதை நம்ம பார்த்துருக்குறோம். சமீப காலமாக கட்சியிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டு வெளியில் போய் கட்சியின் மீது, கட்சியின் தலைமை மீது, குறிப்பாக கட்சியினுடைய ஒருங்கிணைப்புகளை செய்து கொண்டிருக்கின்ற, வேலைகளை செய்து கொண்டிருக்கிற அண்ணன் பாக்யராஜன் மீது தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள். அந்த குற்றச்சாட்டுகளும் வந்து மோனோடைப், அதாவது ஒரே மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து கொண்டிருக்கிறார்கள். சரி, அது குறித்து பேசணும், குறிப்பாக இதை நம்ம வெளிப்படையாக பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. இன்னும் கூடுதலாக இந்த செய்தியை நம்ம வெளிப்படையாக பேசுறதுனால இவங்க ஏற்கனவே குற்றச்சாட்டுகளை வைத்து கொண்டிருக்கின்ற இவர்கள் ஒருவேளை அல்ல senthilnathan சொல்கிறதெல்லாம் சரி, அதனால வந்து நம்ம குற்றச்சாட்டுகளை பின்வாங்கிடுவோம் அப்படின்னு ஒரு திருந்திய நிலைக்கு வருவாங்க அப்படிங்கிற நோக்கமெல்லாம் இந்த காணொலி பதிவில் கிடையாது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளை நேர்மையாக அல்லது பொதுவெளியிலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்ற பொதுவான நபர்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு குற்றம், இது கருணாநிதி தனம்னு சொல்கிறது, ஒரு பொய்யை தொடர்ச்சியாக பேசுறதுனால ஒரு நாளடைவில் அந்த பொய்யை உண்மையாக்கி விட வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த கருணாநிதி தனத்திற்கு பொதுப்படையாக பொதுவாக சிந்திக்கின்றவர்களும் சிக்கிவிடுவார்களோ என்கின்ற ஒரு அந்த எண்ணத்தில் தான் இந்த காணொளி பதிவு. மற்றபடி குற்றச்சாட்டு வைக்கிறவர்களுக்கு தெரியும் அவங்க குற்றச்சாட்டில் எவ்வளவு குரூரமான சிந்தனை இருக்குது, எவ்வளவு நம்பிக்கை துரோகம் இருக்குது, எவ்வளவு வந்து பொய்யான குற்றச்சாட்டுன்னு குற்றச்சாட்டு வைக்கிறவர்கள் வைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும். அதை தாண்டி இப்போ இந்த காணொளி பதிவை போட்டு அவங்கள வந்து நீங்கள் சொல்கிறது தப்பு இல்லையா, இது அப்படி நடந்துச்சு இல்லையா, இது இப்படி நடந்துச்சு இல்லையா, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதான்னு நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி பேசுகிறதுனால அவங்க உடனே கேட்டு அப்படிலாம் வாய்ப்பே இல்லை. அவங்க ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வேலை செய்து கொண்டிருக்கின்ற செயல் திட்டம் குறித்து யார் இந்த செயல் திட்டத்தை முன்னெடுக்கிறாங்கங்கிற குறித்தெல்லாம் அதெல்லாம் நம்ம பேச வேண்டியது இல்லை. Because it is none of our business. இந்த இது நம்மளுடைய வேலை இல்லை. ஆனால் நீங்கள் போங்க, உங்கள் தளத்தில் நீங்கள் வேலை செய்யுங்க, உங்கள் தளத்தை மேலும் விரிவடைய செய்யுங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்களில் மிக திறமையானவர்கள் இருந்தால் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரை தாண்டிய ஒருங்கிணைப்பை உங்களுக்குள்ளேயே செய்து மிகப்பெரிய விரு பெரிய இயக்கமாக விரிவடைவதற்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாகவும் அவருடைய அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் சார்பாகவும் நம்ம வாழ்த்துக்களை சொல்கிறோம். அதிலெல்லாம் ஐயோ அவங்க போயிட்டாங்க, அவங்க நாம் இது மாதிரி ஒரு சிக்கல் நடந்துக்கிட்டு இருந்தப்போ கூட அண்ணன்கிட்ட வந்து நாம் ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்னா, அன்னைக்கு வந்து இன்னைக்கு இங்கே இருக்கிற ஒருத்தரும் அங்கே இருக்கிற ஒருத்தரும் வந்து ஒன்றா நிற்கிறாங்க. அன் ஆனால் அன்னைக்கு குற்றச்சாட்டுகள் நடந்த பொழுது, சண்டைகள் நடக்கும் பொழுது இங்கே இருக்கிறவர் அங்கே இருக்கிறவரை குற்றம் சொல்லி தான் வெளியில் போனார் அண்ணே அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பேச்சுவாக்கில் அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கும் பொழுது அண்ணன் சீமான் வந்து ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, விடு தம்பி, நம்மளை எதிர்க்கிறதுனால் எதிர்க்கிறதுலனாலும் நம்ம தம்பிகள் ஒற்றுமையாக இருக்கிறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவாக பதிவு செஞ்சுருக்காங்க செஞ்சுருந்தாங்க. இப்போ நம்ம தொடர்ச்சியாக இந்த குற்றச்சாட்டுகள் வருது இல்லையா, அந்த குற்றச்சாட்டுகள் குறித்து என்னென்ன குற்றச்சாட்டுகள் வருது அப்படிங்கிறது குறித்து நம்ம பேசுவோம். கூடுதலாக இந்த குற்றச்சாட்டு வைப்பவர்கள் வந்து எதற்காக வைக்கிறாங்க, ஒருவேளை ஒருவேளை நம்ம இப்படி நடந்துக்கிட்டு இருந்தால் இவர்கள் இந்த குற்றச்சாட்டுகளை வைக்காமல் அமைதியாக போயிருப்பார்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு இருக்குது. கூடுதலாக இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் என்ன காரணம், என்ன பின்புலம், எதற்காக இதை வைக்கிறார்கள், இப்படியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா உண்மையிலேயே இவர்களுடைய நோக்கம் என்ன, இவர்களுடைய சிந்தனை என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். குறிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களை பொறுத்தவரையிலையும் ஒரு கடிதமாக எழுதி ஒருத்தவங்களை வந்து நீக்கிவிட வேணாம், மேக்சிமம் அதை நினைப்பாங்க. குறிப்பாக வந்து நம்ம கூடயே இருந்தவங்க, நம்ம கூடயே வந்து பல காலம் பயணித்தவங்க, இவங்களையெல்லாம் வந்து கடிதமாக எழுதி நீக்கிவிட வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் கடிதமாக எழுதி நீக்கிவிட வேண்டான்னு நினைக்கிற அந்த நினைப்பை வந்து தவறுதலாக பயன்படுத்திட்டு மேலும் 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 சில சிக்கல்களை உருவாக்கி கொண்டே இருப்பவர்களை கடைசி நேரத்தில் தான் கடிதம் எழுதி நீக்கி விடுறது. மற்றபடி இந்த கட்சியை விட்டு போன பல பேருக்கு இன்ன வரலையும் கடிதமே வெளியில் வரல வெளியில் வரல. அதுக்கு பல எடுத்துக்காட்டுகள் இருக்குது. குறிப்பாக கல்யாண சுந்தரம், ராஜீவ்காந்தி போன்றவர்களுக்கு இவர்கள் கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினராக நீக்கப்படுகிறார்கள் என்றெல்லாம் கடிதம்லாம் வரலை. அவங்களே போனாங்க, அவங்களே நடந்துக்கிட்டாங்க. அதுங்க அதுக்கு காரணம் என்னென்னா, சீமான் அவர்கள் அவருடைய மனதில் வைத்திருக்கின்ற ஒரு அறச்சிந்தனை. சரி, போகிறவங்கள எதுக்கு கடிதம் எழுதி அசிங்கப்படுத்தி அனுப்பணும், அவங்க போனபடி போயிருட்டோம் அப்படிங்கிறது தான். அதே போல் வெளியில் வந்து ஒருத்தரை வந்து கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கும் பொழுது காரண காரியமின்றி எல்லாம் யாரையும் நீக்கிறது கிடையாது. அது நீக்கப்பட்டவர்களுக்கும் தெரியும், நீக்கப்பட்டவர்களுடைய உடன் இருக்கிறவங்களுக்கும் தெரியும், நீக்கிறவங்களுக்கும் தெரியும். அது நல்லாவே தெரியும். காரண காரியங்கள் இல்லாமல் இங்கே எதுவுமே செய்ய முடியாது, செய்ய விளையாது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அதே போல் திடீர்னு ஒருத்தர் கட்சியில் இருந்துட்டு வெளியில் நான் போகிறேன் அப்படின்ட்டு போகிறவங்களுக்கும் தெரியும், நம்ம இனி இந்த கட்சியில் தொடர முடியாது. காரணம் என்ன, அது கட்சியில் செய்கிற சிக்கலா அல்லது கட்சிக்கு நம்ம செய்த சிக்கலினால் இனி வந்து தொடர்வதற்கு வாய்ப்பற்ற நிலை உருவாகியுள்ளதா அப்படின்னு கட்சியில் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நான் கட்சியை விட்டு போகிறேன்னு சொல்கிறவங்களுக்கும் இது நல்லா தெரியும். அதில் வந்து இது வந்து எதனால் இப்படி தொடருது அப்படின்னா, கட்சியில் ஒருத்தர் தவறு செய்கிறாரு, அது வந்து ஓரளவு டாலரன்ஸ் லிமிட் அப்படிங்கிறத தாண்டி அந்த லிமிட்டை தாண்டும் பொழுது என்னென்னா, சீமான் அண்ணன் பொதுவாக வந்து பேச்சை நிறுத்திடுவார் அவங்களோட. இப்போ போப்பா அவன்கிட்ட நம்மளுக்கு பேசி சரிப்படுத்த முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை நிறுத்தி கொள்வார். அப்புறம் என்னென்னா, இவங்க வந்து தொடர்ந்து அவருடைய அந்த ஒரு அறச்சிந்தனையை வந்து இவங்க தவறாக பயன்படுத்தி கொண்டு மறுபடியும் மறுபடியும் வந்து தொல்லை கொடுக்கும் பொழுது தான் க கடிதம் எழுதிவிட்டு நீக்கி விட்டுறது. இல்லாட்டினா நீக்கி விடுறதில்லை. அந்த கடிதத்திலையும் கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி செயல்படுகிறார் என்பதை தாண்டி அவர் வந்து அதை வெட்டினார், இதை வெட்டினார், அவர் உண்மையிலேயே என்ன காரணத்துக்காக நீக்கப்படுகிறார், அவர் கடன் வாங்கினாரா அல்லது அவர் வந்து கடன் கொடுத்தாரா அல்ல கடன் கொடுத்தவர்கிட்ட மோசடி செஞ்சாரா, தவறுகள் இல்லை, தவறுகளுக்கு இருக்கும் இல்லையா, டைப்ஸ் ஆஃப் எரர்னு இருக்கும் இல்லையா, அது எதையுமே வெளிப்படுத்துறது இல்லை. ஏன்னா ஒருவனை நம்ம கட்சியிலிருந்து நீக்கி விட்ட பிறகு நீக்கிற பொழுது அவன் இன்ன காரணம் என்னென்ன தவறுகளை செய்தான்னு பட்டியலை போட்டு நீக்கணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. ஏன்னா அது வந்து அவனுடைய எதிர்கால அல்லது இன்னொரு கட்சிக்கு போகின்ற அந்த போக்கை பாதிக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தர் இங்கே பண மோசடி செஞ்சுட்டாரு, ஒருத்தர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக கடிதம் எழுதி நீக்கிவிட்டா அவர் இன்னொரு கட்சிக்கு போக முடியாது இல்லையா, இன்னொரு கட்சிக்கு போய் அது செய்ய முடியாது இல்லையா. அது மாதிரி பல காரணங்களால் சில நேரங்களில் வந்து இந்த கடிதம் எழுதி நீக்குகின்றவர்களுக்கு தெரியாமல் அவங்க என்ன தவறுகள் செய்தார்கள் என்று கூட தெரியாமல் இவர்கள், அதாவது இவர்கள் செய்கின்ற தவறுகள் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நம்ம சொல்லி சொல்லி கேட்காததுனால கூட நீக்கப்பட்டிருக்கலாம். இந்த கண்டென்ட் வந்து பொதுவான கண்டென்ட் இருந்த பொழுதும் எல்லாருக்குமானது, எல்லா நீக்கலுக்குமானது அல்ல, எல்லா சேர்க்கைக்குமானது இல்லை, எல்லா வெளியில் போய் பேசுகிறவர்களுக்குமாக நம்ம சொல்ல முடியாது. வெளியில் போய் அமைதியாக அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு அவங்களுடைய எதிர்கால நகர்வுகளை கவனிக்கிற பல பேர் நாம் தமிழர் கட்சியில் நம்ம பார்த்துருக்குறோம். அதுக்கு நிறைய பேர்களை நம்ம எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். கட்சி பிடிக்கலங்க, நான் வெளியில் போகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் தன்னால் முடிந்த வேலைகளை அல்லது தன்னால் தனது மனசு ஏற்றுக்கொள்கின்ற ஒரு கட்சியில் பயணிக்கின்ற பல பேரை என்னால் அடையாளம் சொல்ல முடியும். அது இது இது இந்த பதிவில் அது தேவையற்றது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் மீது வைக்கப்படுற பல்வேறு குற்றச்சாட்டுகளில் முதல் குற்றச்சாட்டாக நம்ம பார்க்கிறது இவங்க தொடர்ச்சி அது இந்த மோனோ மோனோட்டானிக், அதாவது ஒரே மாதிரியான குற்றச்சாட்டுகள்னு சொல்லும் பொழுது மேக்சிமம் வைக்கிற குற்றச்சாட்டுகள் சமீப காலமாக பாக்யராஜன் பெயரில் வந்து தலைமை அலுவலகம் எழுதப்பட்டிருக்கு, இதுக்கு வந்து என்ன காரணம், எதற்காக எல்லார்ட்டையும் காசு வாங்கி தனி ஒரு மனிதன் பெயரில் வந்து அதை பதிவு செய்யப்பட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி எழுதுகிறவங்க. உண்மையிலேயே உங்களுடைய மனசாட்சியை பற்றி தொட்டு சொல்லுங்க. அந்த வீட்டினுடைய அதாவது பத்திரத்தின் மதிப்பு ஒன்று புள்ளி நாற்பத்தி ஆறு கோடி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நீங்கள் பத்திர மதிப்பை தாண்டிலும் செல்லர், அதாவது விற்பனையாளருக்கு கூட தான். நீங்கள் பத்திர மதிப்பை தாண்டி காசு கூட கொடுத்தா தான் உங்களுக்கு தெரியும். அது நீங்கள் பல பேர் நிலக்கிழார்களாக இருக்கிறீங்க, பல ரியல் எஸ்டேட் வாங்குறீங்க. இன்னும் இந்த விமர்சனம் எழுதுகிற பல பேர் வந்து ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ் போய் அடாவடியாக என்னென்னமோ நீங்கள் பார்த்த செய்த, அதாவது அந்த நிலைமையை பார்த்தவர்கள் என்பதன் அடிப்படையில் நான் உறுதியாக சொல்கிறேன், பத்திரத்தில் இருக்கிற மதிப்பே அதோட மதிப்பாக இருக்குதா இருக்காது, கூடுதலாக தொகை கொடுத்து தான் வாங்க வேண்டி வரும். இப்போ நீங்கள் எழுதுறீங்க இல்லையா, இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை அலுவலகம் ஒன்று புள்ளி நாற்பத்தி ஆறு கோடி அப்படின்னா பத்திர மதிப்பிலிருந்து கூடுதலாக ஒரு ரெண்டு கோடி ரெண்டரை கோடின்னு வச்சுக்கோங்களேன். அதை கொடுத்து தான் அந்த பதிவை நம்மளால் நிகழ்த்த முடியும்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், யாருக்கும் தெரியாதவங்கெல்லாம் இல்லை. சரி, நீங்கள் கொடுத்த நன்கொடை, நீங்கள் கட்சியினுடைய அலுவலகத்தை நாங்கள் வாங்கணும் அப்படிங்கிற செயலுக்காக கொடுத்த நன்கொடைன்னு ஒரு பட்டியல் உங்கள்கிட்ட ஏதாச்சும் இருக்குதா? ஒரு பட்டியல் இருக்குங்க. நாங்கள் வந்து மூணு கோடியே அறுபத்தி அஞ்சு லட்சம் நாங்கள் நன்கொடை கொடுத்துட்டோம், அதில் பாருங்க ஒரு ரெண்டரை கோடியில் வந்து இந்த அலுவலகத்தை வாங்கிட்டாங்க, அதனால வந்து நாங்கள் பேசுகிறோம். அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைல்ல. அப்போ நீங்கள் வைக்கிற குற்றச்சாட்டு உங்கள் மனசாட்சிக்கு எதிரான குற்றச்சாட்டுங்கிறது புரியுதா? எப்படி ஒரு சூழல் அப்படின்னா, அந்த க வீட்டுக்கு அந்த நட இடத்த வந்து நீங்கள் உங்கள் பேரில் பத்திரம் பதிவு பண்ணிக்கோங்க, இல்லாட்டினா அலுவலகத்தை காலி செஞ்சுக்கோங்க அப்படிங்கிற ஒரு நெருக்கடியான சூழல். அந்த நெருக்கடியான சூழலில் வந்து அவங்க சொல்லுகின்ற விலையை தான் நம்மளால் வச்சு வாங்க முடிகின்ற ஒரு சூழல். அப்போது கையில் இருக்கிற தொகை கட்சிக்கு உதவணும்னு நினைக்கிறவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சத்தை வாங்கும் பொழுதும் அந்த வீட்டை முழுமையாக பத்திரப்பதிவு செய்வதற்கான தொகை இல்லை. அப்போது இந்த கட்சியில் இருக்கிறவங்க யாராச்சும் தன்னுடைய வீட்டு மனையை அடகு வச்சுட்டு, இந்தாங்க நீங்கள் பத்திரம் பதிவு பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க, அதனால் என்னுடைய வீட்டு மனையை வந்து நான் அடகு வச்சுட்டு அதன் மூலமாக வர்ற தொகையை வந்து இதுக்கு ஈடாக தர்றேன் அப்படின்னு பாக்யராஜன் மாதிரி நீங்களும் முன் வந்திருந்தால் உங்கள் பேர்லேயும் பத்திரப்பதிவு பண்ணியிருந்திருக்கலாம். அதே போல் தான் வகித்து கொண்டிருக்கின்ற வேலை, அதாவது ஐடி வேலை இருக்கு இல்லையா, அந்த வேலையில் ஒரு சம்பளம் இருக்கும் இல்லையா, அந்த சம்பளத்துக்கு ஒரு இஎம்ஐ இருக்கு, இஎம்ஐ லிமிட் வாங்கலாம் இல்லையா. இது எல்லாத்தையும் வந்து ஒரு வீட்டை வாங்குறதுக்கு லோனுக்காக போய் வேலை, வேலையினுடைய சம்பளம், சம்பளத்தினுடைய இஎம்ஐ அளவுகள்லாம் நீங்களும் நானும் இதை ஈடாக வைக்கணும்னு முன் வந்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பேர்லேயோ என் பேர்லேயோ பத்திரப்பதிவு பண்ணியிருந்திருக்கலாம். இது எல்லாத்தையும் செய்வதற்கு முன்வந்த ஒரு நபர் வந்து பாக்கியராஜன். அதனால் அவருடைய பேரில் பத்திரப்பதிவு நடந்துச்சு. நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் யாரும் வருத்தப்பட வேணாம். நான் பாக்கியராஜன் அண்ணன் வந்து வர சொல்கிறேன். இந்த வீட்டினுடைய பெருமதியான அந்த தொகையை உங்களில் யாராச்சும் விமர்சனம் வைக்கிற யாராச்சும் ரெண்டு கோடி ரெண்டரை கோடியை எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்து உடனடியாக அந்த இஎம்ஐயை க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்கள் பேர்லேயே பத்திரத்தை பதிவு பண்ணிக்கோங்க. இதுக்கு யாரும் எதிராக நிற்கலையே.
யாரும் எதிராக நிற்கல. நான் கூட சொல்கிறேன், அண்ணன்ட்ட கூட, பாக்கியா அண்ணன்ட்ட கூட சொல்கிறேன், அண்ணன் இந்த வீட்டோட பொறுமதியான மதிப்பை கொண்டுட்டு வந்து யார் கொடுத்தாலும் சரி அவங்க பேரில் எழுதி கொடுத்துருவோம்னு சொல்கிறேன். அப்போ உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும், இந்த முழு தொகையும் நிறைவு செய்ய முடியாமல் மீத தொகைக்காக தன்னுடைய வீட்டை அடமானம் வைத்து தன்னுடைய அந்த வங்கி கணக்கு, அதாவது சேலரி வாங்குகின்ற, அதாவது தன்னுடைய வேலைக்கான ஊதியத்தை பெறுகின்ற வங்கி கணக்கு எண்ணை கொண்டு போய் இஎம்ஐயோட ஃப்ளெக்ஸ் பண்ணதனுடைய விளைவாக தான் அந்த கட்டிடம் பதிவானதுங்கிறது வந்து விமர்சனம் பண்ணுகின்ற கீழே இருக்கிறவங்களுக்கு தெரிய வேணாம். விமர்சனத்தை பண்ண சொல்லி ஸ்கிரிப்டெல்லாம் எழுதி கொடுக்குறீங்க இல்லையா, செய்தியாளர் சந்திப்பில் நீங்கள் இதெல்லாம் பேசுங்கன்னு செய்தியாளர் சந்திப்புக்கு ஒருத்தரை உள்ளுக்கு அனுப்பிட்டு நீங்கள் வெளியில் நின்றுட்டு ஒரு வட்டமேஜை மாநாடு மாதிரி போட்டு பேசுகிறீங்க இல்லையா, யார் யாருன்னு நான் பேரை சொல்ல விரும்பலை, புகைப்பட ஆதாரங்கள்லாம் இருக்குது. அப்போ நீங்கள் உங்களை உங்களுக்கு தெரியும் தானே அது எவ்வளவுக்கு பதிவானது, எவ்வளவு காசு இருந்தது, எவ்வளவுக்கு ஈடு வச்சுருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும் தானே. அப்போ இதெல்லாம் என்ன ஒரு அருவருக்கத்தக்க ஒரு கேவலமான சிந்தனை சிந்தனை. நீங்கள் இப்போது இந்த பத்திரப்பதிவு நடந்து இது வந்து இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்துச்சுன்னா இன்றைக்கி பத்தாவது மாதத்தில் இருக்கிறோம். இப்போ ஆறு மாதம் வரலையும் நீங்கள் என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க? இதெல்லாம் சரி, இது சரியாக தான் நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு தானே உள்ளுக்கு இருந்தீங்க. அப்புறம் உள்ளுக்கு வந்து இருந்துட்டு திடீர்னு வெளியில் வந்தோடனே அதெல்லாம் உங்களுக்கு ஒரு விமர்சன பொருளாக மாறுதுன்னா நீங்கள் யார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எதற்காக வெளியேற்றப்பட்டீர்கள், எதற்காக நீங்கள் வெளியில் வந்து நிற்கிறீர்கள் என்பதற்கு இது ஒரே ஒரு காரண காரியமுடைய உங்களுடைய வில விமர்சனங்களும் அதில் உள்ள உண்மையற்ற தன்மையையும் போதும், வேற எதுவுமே தேவையில்லை. அதன் பிறகு இன்னொன்று கூடுதலாக சொல்கிறது வந்து யார் பேச்சையுமே கேட்காம சீமான் வந்து தானாக முடிவெடுத்து எல்லாரையும் நீக்கி விடுறாரு, எல்லாரையும் நீக்கி விடுறாரு, எல்லாரையும் நீக்கி விடுறாரு அப்படின்னு சொல்கிறீங்க. உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். உங்களால் நீக்கப்பட்ட இப்போ முன் முக்கிய தளபதிகளாக வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து இதில் வந்து பத்து பேருடைய ஆலோசனை கேட்காம இவர்களெல்லாம் நீக்கி விட்டார்கள் என்று நீங்கள் பொதுப்படையாக விமர்சனம் வைக்கிறீங்க இல்லையா? உங்களால், உங்களுடைய பரிந்துரையா பரிந்துரையால் உங்களுடைய தவறான பரிந்துரையை அப்படியே ஏற்று எத்தனை பேரை அண்ணன் சீமான் அவர்கள் நீக்கிவிட்டிருப்பார்? அன்னைக்கு வந்து நீங்கள் சொல்லுகிற ஆளை எந்தவித கேள்வியும் இல்லாமல் அவன் வந்து சரியாக தவறான்னு பார்க்கறதுக்கு கூட அனுமதிக்காமல் நீக்கிவிட்டால் அன்னைக்கு சீமான் வந்து ரொம்ப நல்லவர், உங்கள் அண்ணன். இன்றைக்கி வந்து இந்த தவறை நீ செய்கிற, இந்த தவறை நீ செய்யாத, நீ அதனால் இந்த தவறு செய்கிறதுனால உன்னை வந்து கட்சியிலிருந்து நாங்கள் கொஞ்ச நாளைக்கு அமைதிப்படுத்தி வைக்கிறோன்னு சொன்னால் சீமான் துரோகி, யாரையும் காரணம் காரணம் காரியமின்றி நீக்கி வைக்கிறார். இதெல்லாம் என்ன மாதிரியான மனநிலைன்னு நான் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் இந்த விமர்சனம் வைக்கிறீங்க இல்லையா, சீமான் வந்து யாரையும் கேட்காம இதை வந்து செஞ்சிட்டாரு, இதை நீக்கி விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் உண்மையிலேயே மன அமைதியோடு ஒரு இடத்துல உட்காந்துட்டு நம்ம யார் யாரை நீக்குவதற்கு சீமான் அண்ணன்ட்ட என்னென்ன தகவல்களை அனுப்பி வச்சோம். நம்ம தகவல் தகவல்களை பெற்றுக்கொண்டு அண்ணன் வந்து தம்பி அந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு கள தளபதி சொல்கிறான், கீழே இருக்கிறவன் சரியில்லைன்னு இவன் சொல்கிறான், இவன் சரியில்லைன்னு சொல்கிறதுனால நம்ம அதை நீக்கி விடுவோம், கள தளபதிக்கு தெரியாததா அப்படின்னு எத்தனை பேரை நீக்கி விட்டார்கள் என்று நீங்கள் சொல்லுங்கள். அதன் பிறகு நீங்கள் சொல்லி நீக்கிவிட்டால் அது வந்து நல்லது, நீங்கள் செய்கிறது தவறு, உங்களை நீக்கி விடுறேன்னா ஐயோ சீமான் வந்து தான் தோன்றித்தனமா, இதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய பிழைப்புவாத அணுகுமுறை என்று நீங்கள் பார்த்துக்கணும். அதன் பிறகு இன்னும் இன்னொரு முக்கியமான செய்தி என்னென்னா, எல்லாருமே இது தெரிஞ்சுக்க வேண்டிய செய்தி, எல்லாருமே இதுக்குள்ள ஒரு ஆழ்ந்த சிந்தனையோடு இருக்க வேண்டிய செய்தி என்னென்னா, கட்சியிலிருந்து ஒருத்தர் வெளியேற்றப்படுகிறார் அப்படின்னா வெளியேற்றப்படுகிறார், அவ்வளோதான். அதன் பிறகு அவர் என்ன செஞ்சார், அவர் எதனால் வெளியேற்ற வெளியேற்றப்படுகிறாரு இப்படிங்கிற எந்த காரண காரியத்தையும் கட்சி வெளியில் சொல்லணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. அதுதான் அவருக்கு செய்கிற மரியாதையாக கட்சி நினைக்குது. ஆனால் நீங்கள் வெளியில் போய் என்னென்னா, இதுவரையிலையும் புலி வந்து மஞ்சள் கலரில் இருந்துச்சு, இன்னைக்கு திடீர்னு வந்து சிவப்பு கலரில் மாறிடுச்சு, அதனால் அந்த சின்னம் சரியில்லைன்னு சொல்கிற மாதிரியும், இதுவரையிலையும் சீமான் அவர்கள் வந்து வலது காலை எடுத்து வச்சு வீட்டுக்குள்ளே போனார், தான் பார்க்குற அன்னைக்கு மட்டும் இடது காலை வச்சு வீட்டு வீட்டு உள்ளுக்கு போயிட்டார், அதனால இது சரியில்லைங்கிறதும், இது என்ன மாதிரியான அணுகுமுறை? நான் கேட்குறேன், ஒன்றும் இல்லைங்க, இந்த கட்சிக்கு வந்து அதை இழந்தேன் இதை இழந்தேன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறவங்கள நினச்சா எனக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். ஏன்னா இந்த கட்சி யாரையாச்சும் கூப்பிட்டு வந்து நீ இங்கே பாரு, நீ கோடீஸ்வரனாக இருக்கிற, நீ வா கட்சிக்கு, நீ இந்த வேலையை செய், மண்டல செயலாளர் வேலையை பொறுப்பெடுத்து நீ செய், நீ செஞ்சாதான் இந்த மண்டல செயலாளர் வேலை விளங்கும், மற்றவன் செஞ்சால் இந்த வேலை விளங்காது, அதனால நீ தான் செய்கிற, அதுலேயும் நீ வந்து உன்னுடைய சொந்த காசை போட்டு தான் செய்கிற, நீ வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு எவன்ட்டையும் நங்கூடை வாங்கக்கூடாது, எவன்ட்டையும் நீ நங்கூடை வாங்கினதே கிடையாது, நீனே தான் செய்கிற, உன்னுடைய ஒட்டுமொத்த சொத்தையும் இந்த கட்சியினுடைய கூட்டம் நடத்துவதற்காகவும், இந்த கட்சியினுடைய கொடியை கட்டுவதற்காகவும், இந்த கட்சியினுடைய பொருளாதார செலவுகளை நீ வந்து ஈக்குவலைஸ் பண்ணுவதற்காகவும் நீ செலவு பண்ணுற, வேறு யாருக்கிட்டையும் ஒரு காசும் வாங்கக்கூடாதுன்னு என்றைக்காவது சீமான் அவர்களோ அல்லது தலைமை நிலைய செயலகத்திலிருந்தோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அறிவுறுத்தல் வந்துதா, ஏதாச்சும் பண்ணுச்சா, ஏதாச்சும் வந்துச்சா? அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா இங்கே பாருங்க, நான் வரும்பொழுது இத்தனை கோடி ரூபாய்க்கு அதிபதி, இன்னைக்கு பாருங்க இந்த இத்தனை நிலைமைக்கு நிற்கிறேன், இதுக்கு இடையில வந்து கட்சிக்காக இவ்வளவு காசை நான் வந்து இங்கே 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 செலவு பண்ணியிருக்கிறேன் இத்தனை வருஷத்தில் இந்த தேர்தலை அப்படின்னெல்லாம் ஏதாச்சும் ஒரு புள்ளி விவரங்கள் இருந்துச்சு நான் பேசினேன்னா பரவாயில்ல.
எதுவுமே இல்லாமல் நான் வரும்பொழுது கோடீஸ்வரனாக வந்தேன், கட்சிக்கு வந்த பிறகு பிச்சை எடுத்துட்டு நிற்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய அபத்தம். அதாவது ஒரு ஒருத்தனுடைய வாழ்க்கையை அதன் போக்கை தீர்மானிக்கின்ற நிலையில கூட அவன் இருக்க மாட்டானா? நான் கேட்குறேன், என் வாழ்க்கையை, என்னுடைய வேலையை, நான் என்ன பேச வேண்டும் என்பதை கூட நான் தீர்மானிக்க முடியாது, இன்னொருத்தன் தான் தீர்மானிக்கிறான் அப்படின்னு சொல்கிறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவுக்கு எவ்வளவு எவ்வளவு தன்னைத்தானே கேவலப்படுத்திக் கொள்கின்ற நிலை என்பதை தான் பார்க்குறோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொத்தை இழந்தேன், நான் என் வயசை இழந்தேன், என்னுடைய காலத்தை இழந்தேன், என்னுடைய நேரத்தை இழந்தேன் அப்படின்னு சொல்லி இந்த பதிமூணு வருடம் பதிமூணு வருடமோ, சில பேர் அஞ்சு வருடமோ, சில பேர் ஆறு வருடமோ இந்த வாழ்ந்த வாழ்க்கையை வந்து தனக்கு தானே கேவலப்படுத்திக்கிறது அப்படிங்கிறதான். உண்மையிலே ஒரு இயக்கத்தில் வந்து பயணிக்கிறோம், அந்த இயக்கத்தில் வந்து தன்னையும் ஈடுபடுத்திட்டு இந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்கு உழைக்கிறோம், அதன் பிறகு அந்த இயக்கத்தை விட்டு வெளியேறுகிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துச்சுன்னா தான் பயணித்த பயணத்தை கொச்சைப்படுத்துவதை போல என்னமோ அன்னைக்கெல்லாம் சீமான் வந்து இவங்க நினைக்கிறபடி இருந்துட்டு திடீர்னு இவங்க நினைக்காதபடி மாறுனுச்சுன்னா அவர் எப்பயும் ஒரு படி தான் இருக்கிறாரு, ஒரே படியாக தான் இருக்கிறாரு. நீ கட்சிக்கு வாரியா, நீ தான் பொறுப்பெடுத்து செய்கிறேங்கிற, நான் தான் மண்டல செயலாளராக இருப்பேங்கிற, நான் தான் மா மா இந்த மாநாட்டை தலைமை ஏற்று நடத்துவேங்கிற, நான் தான் இதை செய்வேங்கிற, சரி நீ உன் பின்னாடி இத்தனை தொகுதி இத்தனை பகுதியை எடுத்துக்கிட்டு வேலையை பாரு, நீனே சொன்னதை நீனே வேலையை பாருன்னு சொன்ன பிறகு, நீனே எடுத்து கொண்டு செய்த பிறகு, நீனே எல்லாத்தையும் அந்த கூட்டம் நடத்துவதற்கான பொருளாதார நிதியை அங்கங்கெல்லாம் தேடி பெற்ற பிறகு அதற்கான வரவு செலவை கூட கேட்காத ஒரு நபரை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, என்னால் இந்த கட்சிக்காக நான் அதை இழந்துட்டேன், நான் கட்சிக்காக இதை இழந்துட்டேன். அதெல்லாம் வந்து மிகப்பெரிய அபத்தம். எனக்கு அபத்தம் எனக்கு அபத்தமாக தோன்றதே அதுதான். ஏன்னா ஒருத்தன் வந்து ஒரு வாழ்க்கையை, நான் இப்போ இந்த இடத்துல நிற்கிறேன், நான் வந்து ஒரு இடத்துல பயணப்படுறேன், எனக்கு இந்த இடத்துல நிற்கணும்னு தோணுது, எனக்கு இந்த இடத்துல வந்து இந்த கட்சி கூட்டத்தில் கலந்துக்கணும்னு தோணுது, இந்த பேச்சை எழுதணும்னு தோணுது, இந்த கருத்தை எழுதணும்னு சொல்லுது, இந்த காணொளி பதிவை பதிவு செய்யணும்னு தோணுது, எனக்கு தோணுறதை நான் செய்கிறேன். ஒருத்தனுக்கு தோன்றதை செய்யறது தான் வாழ்க்கை முறை. அந்த வாழ்க்கை முறை வந்து இன்னொருத்தன் வழிகாட்டுல தான் நடந்துச்சு, இன்னொருத்தன் வற்புறுத்தலில் தான் நடந்துச்சு, இன்னொருத்தன் என் கண்ணை ரெண்டையும் மூடிட்டு கொண்டு வந்து இங்கே விட்டுட்டான் அப்படிங்கிறதெல்லாம் கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம். இதைத்தான் இங்கே வெளியில் வந்து இருக்கிறவர்கள் விமர்சிக்கிற விமர்சனங்கள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் ஒருத்தர் விலகிறாரு, கட்சியை விட்டு விலகிறாரு. அவர் தனக்குள்ளே உள்ள பிரச்சனை, தனது மாவட்டத்தில் உள்ள பிரச்சனை, தலைமைக்கும் தனக்கும் உள்ள பிரச்சனையை பேசியிருந்தால் பரவாயில்ல. நீங்கள் ஏன் மதுரையில் உள்ளவரை நீக்கினீங்க, நீங்கள் ஏன் வந்து மன்னார்குடியில் உள்ளவரை நீக்கினீங்க, நீங்கள் ஏன் தஞ்சாவூரில் உள்ளவரை நீக்கினீங்க, நீங்கள் ஏன் திருச்சியில் உள்ளவரை நீக்கினீங்கன்னா அப்போ தெரியுதா?
இந்த இந்த பாட்டு எங்கிருந்து பாடப்படுகிறது, இந்த இசையினுடைய மூலம் எங்கிருந்து பிறக்கிறது? இங்கே இப்போ நீங்கள் அந்த கிருஷ்ணகிரியில் அவர் பேட்டி கொடுக்கும் பொழுது வெளியில் யார் நின்று அவருக்கு ஆலோசனை வழங்கினார், திருச்சியில் பேட்டி கொடுக்கும் பொழுது வெளியில் எத்தனை பேர் நின்று ஆலோசனை வழங்கினாங்க, இதெல்லாம் பார்க்கும் பொழுது இது எதற்காக நடக்கிறது, எதை நோக்கி நடக்கிறது, எந்த இடத்துல போய் முடியும்னு சின்ன பிள்ளைக்கு வாயில் விரல வச்சுட்டு பால் சூப்புற பிள்ளைங்களுக்கு கூட இதனுடைய காரண காரியத்தை தெரியும். இதை தாண்டியெல்லாம் இதில் வந்து பெருசாக வந்து அவர் இதுன்ட்டார். நான் செய்தி என்னென்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய இயங்கு நிலை தத்துவத்தோடு உங்களால் வந்து இணைந்து பயணிக்க முடியலை, நீங்கள் வெளியில் போகிறீங்க, உங்களுக்குடைய விருப்பத்தோடு நீங்கள் நடக்க போகிறீங்க. இதற்கு நாம் தமிழர் கட்சிக்காரங்களோ அல்லது வேறு யாரோ வந்து எதிராக நிற்க போகிறதில்ல. இன்னும் சொல்லப்போனால் இந்த இயங்கு நிலை தத்துவத்தில் போய்கிட்டே இருக்கும் பொழுது இங்கே இருக்கிறவங்க, இல்லாதவங்க, போகிறவங்க, வர்றவங்க, இப்போ சீமான் அண்ணன் வந்து ஒருத்தரை பார்க்குறாரு, முதல் முறையாக பார்க்குறாரு, பார்த்த ஒன்றுமே நல்லதவன் நல்லவன் இவன் கெட்டவன் என்னன்னு யாருக்கும் இல்லை, கடவுளை தவிர வேறு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இவன் ஒருத்தர் வந்து தன்னை வெளிப்படுத்தாதவரை அவர் இன்ன ரகம், இந்த மாதிரியான ஆள், இந்த மாதிரியான ஆள் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. அப்போ ஒருத்தர் வர்றாரு, அவருக்கு பொறுப்பை கொடுக்குறோம், அவர் வேலையை செய்கிறாரு, வேலையை செஞ்சுக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது அவருடைய சுயரூபத்தை காட்டுறாரு. அவர் சுயரூபத்தை காட்டும் பொழுது, ஏப்பா நீ கொஞ்ச நாளுக்கு அமைதியாயிரு, இன்னொருத்தர் எடுத்துட்டு அந்த வேலையை செய்வோம், உன்னால் இதெல்லாம் இந்த இந்த வேலைகளெல்லாம் தவிர்த்து விட்டு இந்த வேலையை செய்ய முடியல, உன்னை தன் உன்னால் இந்த தன்னை மட்டும் முன்னிறுத்துகின்ற அந்த நிகழ்வை தவிர்த்து விட்டு எல்லாரையும் அணைச்சி உன்னால் வேலை செய்ய முடியல, என்னென்ன காரணத்தினால நீ கொஞ்ச நாள் அமைதியாக இருன்னு சொன்னால் அந்த அமைதி இவர்களுக்கு அவமானமாகப்படுகிறது. இவர்கள் வெளியில் வந்துட்டு ஐயோ அது சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லை அப்படின்னு பேசுறது. இன்னைக்கு இவ இவங்க வைக்கிற விமர்சனங்கள் எல்லாம் இவர்கள் கட்சிக்குள்ளே இருந்தப்போ இருந்ததா இல்லையா? இருந்ததா இல்லையா? இருந்துச்சு. பாக்யராஜன் அவர்கள் கட்சியினுடைய பெயரை தொடங்குவதற்கு முன்னாடியே அமெரிக்காவில் இருந்து அவர் இருக்கின்ற அவர் இந்த கட்சியின் மீது கொண்ட ஆர்வத்தின் அடிப்படையில் இணையதளத்தை உருவாக்கினார். அவர் தான் இணையதளத்தை உருவாக்குனார். அவர் பேரில் தான் டொமைன் ரெஜிஸ்ட்ரேஷன் இருந்துச்சு. இப்போது அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தானே இந்த கட்சியில் இருந்தீங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவரால் உருவாக்கப்பட்டது. அவர் வந்து அதற்கான தொகையை பங்கிட்டார். ஒரு டொமைன் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கும் அந்த இன்டர்நெட் ஸ்பேஸுக்கும் அவர் சொந்த காசு சொந்த உழைப்பில் பணத்தை கட்டினார். அதை தெரிஞ்சுட்டு தானே இருந்தீங்க. இப்போ இந்த வீடு வந்து பதிவின் போது மிக அதிகமான தொகை தேவைப்படும் பொழுது ஒருத்தர் கூட இந்த விமர்சனம் பண்ணுற எந்த வாயும் வந்து ஐயோ என் வீட்டு சொத்தை வச்சு நீங்கள் இதை பண்ணுங்க, அன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி அலுவலகத்தை நீங்கள் காலி செய்யுங்கன்னு வீட்டுக்காரன் வந்து நின்னப்போ ஒரு வாயும் பேசலையே. அப்போது இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான சிறுபிள்ளைத்தனம் அப்படின்னு. அதாவது வெளியில் போகிறவங்களுக்கு ஒரு செயல் திட்டம் இருக்குது, வெளியில் போகிறவங்களை ஒருங்கிணைக்கிறவர்களுக்கும் ஒரு செயல் திட்டம் இருக்குது. நீங்கள் உங்கள் செயல் திட்டத்தில் வேலை செய்யுங்க. அதை விட்டுட்டு அவர் அதை வாங்கிட்டார், இவர் இதை வாங்கிட்டார், ஐயோ இது ரொம்ப எல்லாம் நீங்கள் பாருங்களேன், முதல் முதல்ல ஒரு குற்றச்சாட்டு வைக்கும் பொழுது அது வந்து ஒரு ரசிக்கும்படியான குற்றச்சாட்டு, பரபரப்பை ஏற்றும்படியான குற்றச்சாட்டு அப்படியாக இருந்துச்சு. அதன் பிறகு அதே குற்றச்சாட்டை இன்னொருத்தர் வைக்கும் பொழுது அது ஒரு குற்றச்சாட்டு இல்லை அப்படிங்கிறது வெளிப்படையான பிறகு அது குற்றச்சாட்டே தெரியல. அப்படிதான் அப்படிதான் போ போயிட்டுருக்கோம். நீங்கள் இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் இதனால இது உடஞ்சி போயிடும், இதனால இது நொறுங்கி போயிடும். நான் அன்னைக்கு சொன்னது தான் நான் அன்னைக்கு சொன்னது தான் இங்கே இது வந்து உயிர்ப்பு நிலை தத்துவம். இந்த தத்துவத்தில் ஒரு தனி மனிதன் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளலாம், இந்த தத்துவத்தின் அடையாளமாக ஒரு சில நாட்களில் தன்னை மாற்றிக்கொள்ளலாம். அதன் பிறகு அவர்கள் போகும் பொழுது அவர் வந்து தத்துவத்தின் அடையாளமாக போக முடியாது. அந்த அடையாளம் இந்த மனிதனை இழந்துருச்சு, அந்த தத்துவம் இந்த மனிதனை இழந்துருச்சு. அந்த மனிதன் தனக்கு புதிய அடையாளங்களை தேடி போக போகிறாங்க, அவ்வளோதான். அதை தாண்டி இதில் இங்கே வந்து ஐயோ சிதைந்து போகிறதுக்கு அல்லது ஒடிந்து போவதற்கு அல்லது கலைந்து போவதற்கு ஒன்றுமே இல்லை. உங்கள் தனித்தனியாக உள்ளவர்கள் வெளியில் போய் பேசும் பொழுது உங்கள் மீதான குற்றச்சாட்டுகளை தலைமையோ அல்லது தலைமை சார்ந்தவர்களோ பேச மறுக்கிறார்கள் என்பதை லாபகமாக பயன்படுத்தி கொண்டு ஓவராக ஆடாதீங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் என்ன வேலையை பார்த்துட்டு வெளியில் போகிறீங்க, எதற்காக வெளியில் உங்களை அனுப்புகிறாங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கும் தெரியும். உங்களுக்கும் தெரியுங்கிறதுலையே எல்லாமே அடங்கியிருக்கு. மற்றபடி இதில் பெருசாக ஒன்றும் இல்லை. நம்ம இந்த காணொளி பதிவை பதிவு செய்யணுன்றதே வந்து அந்த கிருஷ்ணகிரியினுடைய தம்பி வந்து பதிவு பண்ண அளவுக்கு அதிகமான உண்மையும் <laughs> அளவுக்கு அதிகமான நேர்மையும் பார்த்த காணொலியில் தான். அவர் பேரில் என்ன குற்றச்சாட்டுகள் இருக்குது அதையெல்லாம் ஜீரணித்துட்டு நீ உன்னுடைய வழக்குகளை எல்லாம் முடிச்சுட்டு நீ ஒரு நிலைமைக்கு வந்த பிறகு நீ கட்சியில் வந்து பணி பண்ணு. மற்றபடி வழக்குகளோடு இத்தனை சிக்கலோடு நீங்கள் பயணிக்கும் பொழுது அது கட்சிக்கும் பிரச்சனை ஆகும்னு சொல்லும் பொழுது அவர் படால்னு வந்து யோக்கியராகி அத்தனை பேச்சு அத்தனை பேச்சும் ஒரே ஸ்கிரிப்ட். சரி, உன் ஸ்கிரிப்டை நீ பேசினாலும் பரவாயில்ல. இன்னொன்றுங்க, நீங்கள் நல்லா இவர்களுடைய கடந்த கால பதிவுகளெல்லாம் எடுத்து போய் பாரு. இன்னைக்கு வெளியில் நின்று ஒற்றுமையாக நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமான் அவர்களையும் விமர்சிக்கிற இவர்களுடைய கடந்த கால பதிவுகளை எடுத்துகிட்டு போய் பாருங்களேன். இந்த ஒன்றா நிற்கிற நாலு பேருமே ஒருத்தரை ஒருத்தர் வெட்டுவேன், ஒருத்தரை ஒருத்தர் குத்துவேன்னு சொல்லிட்டு தான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியில் போனாங்க. உங்களுக்கு புரியுதா? இவங்க எல்லாரும் நாம் தமிழர் கட்சியில் இருந்தப்ப இவர் அவரை வெட்டுவேன்னாரு, அவர் இவரை வெட்டுவேன்னாரு. ரெண்டு பேரும் வெளியில போகும் பொழுது ரெண்டு பேரும் ஒன்றா நின்று நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிறது. இதிலிருந்தே தெரிந்து கொள்ள வேண்டும் இவர்களின் சுயநலத்தை. குறிப்பாக இதில் வந்து பெருசாக நம்ம பார்வையாளர்களாக இருக்கின்ற பொதுத்தளத்தில் இருக்கின்றவர்களுக்கு சொல்ல நினைக்கிறது தான் இது. இந்த போக்கு இது எல்லாமே வந்து ஒரு நாளில் வந்து எதற்கானது? எல்லா பயணங்களினுடைய நோக்கத்தையும் காலம் ஒரு நாள் வெளிப்படுத்தும். அதே போல் இங்கிருந்து சென்றவர்களினுடைய பயணத்தையும் காலம் வெளிப்படுத்தும் என்பதை பதிவு செய்து, இதெல்லாம் ஒரு பெரிய சலசலப்புக்கோ அல்லது ஒரு பொதுவாக இருக்கின்றவர்கள் வந்து பார் பார்க்கறதுக்கோ ஒரு வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு ஐயோ இப்படியா அவர் அப்படி போயிட்டா அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. இங்கே எல்லாத்திற்கும் கடந்த கால எடுத்துக்காட்டு இருக்கின்றது, எல்லா எல்லாத்திற்கும் கடந்த கால வரலாறு இருக்கின்றது. அந்த வரலாறு என்ன என்பதை அவரவருக்கு தெரியும் என்பதை பதிவு செய்து இங்கே நீங்கள் சொல்கின்ற குற்றச்சாட்டுகளை உங்கள் மனசாட்சிப்படி ஒரு நிமிஷம் நின்று நிதானித்து பாருங்கள். அது எந்த அளவுக்கு கேளிக்கையானது என்பது உங்களுக்கே தெரியும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.